Hi guys, welcome to Dada and Sana channel movie review. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு வெப்சீரிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆன சட்னி சாம்பார் அப்படிங்கிற ஒரு வெப்சீரிஸ் தான். இதோட டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ராதா மோகன், நிறையா ஹிட் படம் கொடுத்தவர். ரீசெண்டாக வந்து கொஞ்சம் படங்கள்லாம் அவருக்கு போல, ஸோ ஒரு வெப்சீரிஸ்க்கு மூவ் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். பட் அந்த வெப்சீரிஸ் வந்து நார்மலான வெப்சீரிஸ், ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் வெப்சீரிஸ் தான். இதில் வந்து மெயினாக பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா யோகி பாபு, வாணி போஜன், நிதின் சத்யா, சந்திரன் ஆக்டர், அவங்க தான் பண்ணியிருக்காங்க. பெருசாக ஒரு ஸ்டோரியும் இல்லை. அது இல்லாமல் அந்த இளங்கோன்னு ஒருத்தர், அதாவது நம்ம டைரக்டரோட ஆஸ்தான கேரக்டர், எல்லா மூவிலையும் அவர் வருவார். அபியும் நானும் இருந்து அந்த பிச்சைக்காரன் நடிச்சார்ல, அவர் தான் நல்லாவே பண்ணியிருந்தாரு. சார்லி சார் நடிச்சிருக்காரு, நல்ல ரோலு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிழல்கள் ரவி சார் நடிச்சிருந்தாரு, அவரும் நல்லா ரோல் பண்ணியிருக்காரு. நடித்தவங்க எல்லாமே இந்த வெப்சீரிஸில் வந்து சூப்பராகவே நடிச்சிருந்தாங்க. ஒரு காமெடி ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். மொத்தம் வந்து 6 எபிசோடு, ஒவ்வொரு எபிசோடும் வந்து 40 மினிட்ஸ் 35 மினிட்ஸ் அந்த ரேஞ்ச் தான் இருக்கும். ஹாட்ஸ்டார் உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் இருந்துச்சுன்னா மறக்காமல் பாருங்கள், ஃபேமிலியோட பாருங்கள், கொஞ்சம் நல்லாயிருக்கும். பழைய ஓல்டு ஸ்டோரி தான். என்ன ஸ்டோரினா, அப்பா இறந்துருவாரு, அப்பாவோட கனவு நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பையன். அப்புறம் அவரை சுற்றி நடக்கிற பிரச்சனைகள் என்னென்ன, அவர் அந்த பையன் எங்கேருந்து கூப்பிட்டு வராரு அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வெப்சீரிஸோட ஸ்டோரி. என்ன சொல்றது, யோகி பாபு சூப்பராக பண்ணியிருந்தார். வெறும் காமெடி மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு கேரக்டர் ரோல், ஆல்ரெடி அவர் ப்ரூவ் பண்ணிட்டார் மண்டேலாவே, நல்லா கேரக்டர் ரோல்லாம் பண்ணுவேன், ஹீரோ மாதிரி எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஏற்ற அவரோட ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி அதே மாதிரி தான் இதுலேயும் சூப்பராக பண்ணியிருந்தார். வாணி போஜன் அவங்களும் படத்தை விட்டுட்டு இவங்க வெப்சீரிஸ் நடிக்கல, நிறைய வெப்சீரிஸ் நல்லா நடிக்கிறாங்க. ஸோ இதுலேயும் நல்லா நடிச்சிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரன் அவரும் மெயின் ஹீரோவாக நடிச்சிருப்பார். மெயின் ஹீரோ டூயல் ரோல் மாதிரி தான், யோகி பாபுவும் ஹீரோ தான், இவரும் ஹீரோ தான். ஸோ அவரும் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நடித்தவங்க எல்லாருமே வந்து குவைட்டாக ரொம்ப ஓவர் ஆக்டிங்காக இல்லாமல் அப்படியே ராதாமோகன் சாரோட டைரக்ஷன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி அழகாக எல்லாமே நடிச்சிருந்தாங்க. பிக்சரைசேஷனும் ஃபுல்லாக ஊட்டிலேயே இருந்தனால பார்க்குறக்கும் நல்லா இருந்துச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே எந்த குறையும் சொல்ல முடியாது. பட் ஆஹா ஓஹோ அப்படின்னாலாம் இல்லை, ஒரு நார்மலான ஸ்டோரி எடுத்து அழகாக கொண்டு போய் முடிச்சிருக்காங்க. என்ன சொல்கிறது, எந்த மாதிரி ஒரு வல்காரிட்டி இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ஒரு ப்ளசண்ட்டான வெப்சீரிஸ். ரீசெண்டாக வந்த வெப்சீரிஸில் கொஞ்சம் நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்லாம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. உப்பு புளி புளிக்காரம்னு ஒரு வெப்சீரிஸ் போயிட்டுருக்குல்ல, மேபி அந்த லெவலுக்கு இருக்கும். நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம். இப்போ ஃபேமிலியோட வீக்கெண்டில் வந்து 2 டேஸ் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இந்த மொத்தம் 6 எபிசோடையும் பார்த்து முடிச்சிடலாம். யோகி பாபு இந்த மாதிரி நிறையா நடிக்கணும், இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எடுத்து நிறையா நடிக்கணும். ஏன்னா நல்லா நடிக்கிறாரு. எப்படி நம்ம சூரி இப்போ வந்து பெரிய ஹீரோ ஆயிட்டார், அவரோட ரேஞ்சுக்கு அவரோட அதுக்கேற்றமான ஸ்டோரி எடுத்து நடிக்கிறாரோ அந்த மாதிரி யோகி பாபு சாரும் இந்த மாதிரி ஒரு ப்ளசண்ட்டாக எடுத்து சும்மா அந்த இது இதெல்லாம் பண்ணாமல் இதை எடுத்து நடிச்சாருன்னா இன்னும் ஒரு நல்ல ஒரு ஆக்டருங்கிற ஒரு அவார்டே சீக்கிரம் வாங்கிடலாம் அந்த லெவலுக்கு. ராதாமோகனும் அதே மாதிரி தான், இதே மாதிரி ஸ்டோரி, பழைய ஸ்டோரி தான், பட் இருந்தாலும் எப்படி மேக் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து சூப்பராக இதில் மேக் பண்ணி சொல்லியிருந்தார். ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு வெப் சீரிஸ் ஆர் மூவி ரிவ்யூவில் வந்து உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.